kallakurichi மாவட்டம் தியாகதுருகம் போஸ்ட் தியாகதுருகத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சொர்ணாம்பிகை மாரியம்மன் திருக்கோயில் திருவிழா இன்று தீமிதி திருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இவ்வூர் மக்கள் அனைவரும் மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த தீமிதி திருவிழாவில் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காத வண்ணம் போலீஸ் அலுவலர்களும் பொதுமக்களும் தீயணைப்புத்துறை உதவியாளர்களும் எல்லாருமே மிக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து தியாகதுருகம் அருள்மிகு சொர்ணாம்பிகை மாரியம்மன் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இப்பேற்பட்ட திருவிழா 10 நாள் நடக்குது. போன வெள்ளிக்கிழமை கொடியேற்றினாங்க. இந்த வெள்ளிக்கிழமை தீமிதி திருவிழா. நாளைக்கு மஞ்சள் நீர், சனிக்கிழமை மஞ்சள் நீர் ஆடுறாங்க. ஊர்ல உள்ள எல்லாரும் நாளை மஞ்சள் நீர்ல கலந்து கொள்ளுங்க. நாளை சாயங்காலம் மாரியம்மன் தாலாட்டு, அந்த தாலாட்டில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டுமாய் அருள்மிகு சொர்ணாம்பிகை மாரியம்மன் குழு சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும்.